கேடு கெட்ட வேலை பார்த்த பாகியத்தையும் மாணிக்கத்தையும் ஆக்ரோஷமாக பாத்திரத்தை தூக்கி அடித்த சரவணனுக்கு ஆதரவாக நீங்களும் இருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாகியமும் மாணிக்கமும் பாண்டியன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் குழலி சொல்கிறாங்க, அப்பா ஒரு நிமிஷம் கூட இவங்க இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுப்பா, கழுத்தை பிடிச்சு நான் வெளியில் தள்ளட்டுமா இல்லை இவங்களே போகிறாங்களா அப்படின்னு சத்தம் போட்டு பேசுகிறாங்க குழலி. உடனே கண்ணை தொடச்சிட்டு மயில் சொல்கிறாங்க, அம்மா வாங்கம்மா வாங்க, நம்ம பண்ணது தப்பு தான், அதுக்கான தண்டனையை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். இதுக்கு மேலே இங்கே நின்று நீங்கள் அழுகிறது இவங்க காலில் விழுகிறதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, வாமா போகலாம் அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு மேலே வீட்டை விட்டு பை எல்லாத்தையுமே எடுத்துட்டு மயில் கிளம்புறாங்க. உடனே பாகியமும் மாணிக்கமும், என்னடி மயிலு அங்கே வந்து உட்காந்துட்டேனா அதுக்கப்புறம் உனக்கு கீழே இன்னொருத்தி இருக்கா சுடருன்னு ஞாபகம் இருக்கா இல்லையா, அதனால் எப்படியாவது கையில் காலில் விழுந்து நான் இங்கேயே உன்னை பொழைக்க வைக்கலான்னு பார்த்தா நீ என்னடானா எங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீம்பு பேச்சு இவங்க கிட்ட பேசிட்டு ஏண்டி எங்களோட உசுர் எடுக்கிற அப்படின்னு பாகியமும் பேசுகிறாங்க. உடனே மயிலும் சொல்கிறாங்க, அம்மா ஏம்மா பொய் சொன்னது நீங்கள், தண்டனையை அனுபவிக்கிறது நானா, என்னால் முடியாதுமா, இத்தனை மான மரியாதை கேட்டதுக்கு அப்புறமா இவங்களுக்கும் நம்ம யாருன்னு புரிய வைக்கணும்னா கொஞ்ச நாள் நான் நம்ம வீட்டில் வந்து இருக்கிற, வாமா போகலாம் அப்படின்னு மயிலும் கிளம்பிடுறாங்க. உடனே பாகியமோ மாணிக்கமோ பின்னாடியே போயிட உடனே குழலி சொல்கிறாங்க, டேய் சரவணா நீ ஒன்றும் வருத்தப்படாதடா, கூடிய சீக்கிரமே எங்கள் ஊர் பக்கம் நிறைய நம்ம சொந்தக்கார பொண்ணுங்க இருக்காங்க, நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு அங்கே வெளியில் போன மயிலோட காதில் விழுகிற மாதிரியே குழலி ஜாடமாடையா சத்தம் போட்டு பேசுகிறாங்க. உடனே பாகியம் அப்படியே குபீர்னு தீய வாரி தலையில் கொட்டின மாதிரி, என்னடி மயிலு பாத்தியா உன் பெரிய நங்கையா என்ன சொல்கிறான்னு கேட்டியா, ச்சே இதுக்கு தாண்டி எப்படியாவது அங்கே கெஞ்சி கூத்தாடி உன்னை இங்கே பொழைக்க வைக்கலான்னு நினச்சோம் அப்படின்னு சொல்ல உடனே ஒரு ஆட்டோவும் வந்துடுது. ஏறி 3 பேருமே வீட்டுக்கு போயிடுறாங்க. அதே சமயம் இங்கே குழலியும், டேய் சரவணா சரிடா நானும் கிளம்புறேன், என்னோட பாப்பாவை வேற அங்கே ஊரில் விட்டுட்டு வந்திருக்க, என்ன பண்ணுறாலோ தெரியல, அம்மா அப்பா போய் நிம்மதியாக சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு எல்லாரும் இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு நீங்கள் வழக்கம் போல் நாளைக்கு கடைக்கு போங்கப்பா. டேய் கதிரே நீயும் நாளைக்கு போய் ட்ராவல்ஸ் ஆஃபீஸை ஓப்பன் பண்ணு, இன்னைக்கு எல்லாருமே சனியை நம்ம வீட்டை விட்டு தொலைஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டு நிம்மதியாக இருங்க, என்ன சரவணனோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு தானே எல்லாருமே ஏக்கப்பட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, அதுக்கெல்லாம் இனி எந்த வாய்ப்பும் இல்லை, நான் பாரு எண்ணி 10 நாளுக்குள்ள புதுசாக ஒரு பொண்ணை நான் பார்த்துட்றேன், இன்னும் கவலைப்படாதீங்க, நான் வரட்டுமாமா அப்படின்னு கோமதி கிட்ட சொல்லிட்டு குழலியும் கிளம்பி போயிட உடனே சரவணன் அங்கே மாட்டி இருக்கிற கடை சாவியை எடுத்துட்டு, அப்பா நான் கடையை திறக்கிறேன்ப்பா, நீங்கள் வாங்கப்பா பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு போக உடனே கோமதி, டேய் சரவணா நீ சாப்பிடவே இல்லையேடா காலையிலிருந்து, என்ன இன்னொரு கால் மணி நேரத்துக்குள்ள நான் ஏதாவது சீக்கிரமாக சமைச்சு கொடுக்குறேன் சாப்பிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சோகமாக சொல்கிறாங்க கோமதியும். உடனே சரவணன், அம்மா இல்லைம்மா எனக்கு பசிக்கலை, நான் கடைக்கு கிளம்புறேன் அப்படின்னு போயிடுறாரு. உடனே பாண்டியனும், என்ன கோமதி என்ன நம்ம எடுத்த முடிவு சரிதான்னு நினைக்கிற, அவள் இதுக்கு மேலே இந்த வீட்டில் வச்சிருந்தா இன்னும் நிறைய பொய் தானே சொல்லியிருப்பா, எனக்கு என்ன இருந்தாலும் நம்ம மகனோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு மனசுக்குள்ள ஒரு பயமாகவும் பதட்டமாகவுமே இருக்குது கோமதி அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. உடனே கோமதி சொல்கிறாங்க, இதில் பதட்டப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க, அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை அமையாமையா போயிடும். ஆனால் எப்படி தாங்க இப்படி அவனால் இத்தனை பொய் சொல்ல முடிஞ்சிச்சு? அதனால் அவங்களுக்கும் இது தப்பு தானே, தப்பு பண்ணதால தானே தண்டனை அனுபவிக்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் வருந்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சரி ஏடி ராஜி வா, இந்த காய்கறிகளை நறுக்கி கூட சீக்கிரமாக சமைச்சிடுவோம் அப்படின்னு சமைக்கிறாங்க. அதே சமயம் ஆட்டோவில் போய் மாணிக்கம், பாகியம், மயிலு 3 பேருமே அங்கே பாகியத்து வீட்டுக்கு முன்னாடி இறங்க அங்கே தண்ணி பிடிச்சிக்கிட்டு அந்த தெரு வழியாக போன பக்கத்து வீட்டு பெண்கள் எல்லாம் சொல்கிறாங்க, ஆமாம் பாக்கியம், என்ன ஏன் மயிலை போய் கூட்டிகிட்டு வந்துட்ட? நீயும் உன் புருஷனும் காலையில் கிளம்பி போனதை பார்த்தா என்னமோ மயில் உண்டாகி இருக்கிறாங்க சந்தோஷமான செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி சந்தோஷமாக போனீங்க, இப்போ என்னாச்சு, எதுக்குடி திருப்பி கூப்பிட்டு வந்தீங்க? அதுவும் பிள்ளையோட முகமே சரியில்லையே, என்னமோ அழுது அழுது முகம்லாம் வீங்கி போய் கண்ணெல்லாம் செவந்து கிடக்குது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாக்கியமா, ஆமாங்கடி ஆமாங்க, அவ வீட்டில் 1008 பிரச்சனை இருக்கும், அதை போய் பார்க்காம அடுத்தவ வீட்டு பிரச்சனைனா உடனே வந்துடுவீங்களே, போங்கடி வேலையை பார்த்துட்டு அப்படின்னு அவசர அவசரமாக கதவை திறந்துட்டு உள்ளே போகிறாங்க பாக்கியம். உடனே மயிலுவும், அம்மா என்னம்மா என்ன, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், நீங்கள் ஒன்றும் வருந்தாதீங்கம்மா என்னோட வாழ்க்கையை பற்றி அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியம் தன்னோட திமிர் பிடிச்ச தன்னோட ராங்கித்தனத்தை காமிக்க ஆரம்பிக்கிறாங்க மயிலுக்கிட்ட. யாரடி பயந்தா, உன் வாழ்க்கையை பற்றி எல்லாம் பயக்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் கவலையே இல்லை, ஏன்னா இன்னொருத்தி இருக்கா, எனக்கு அவளோட வாழ்க்கையை நினச்சதான் பயம், எங்கே உன் தலை மேலே ஏறி உட்காந்த சனியை அவளையும் சேர்த்து பாதிச்சிருமோன்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மயிலுக்கு எதிர்க்க திரும்பி பேச ஆரம்பிக்கிறாங்க ஜாடமாடையா. உடனே மயிலும், அம்மா என்னம்மா சொல்கிற, அப்போ நீங்கள் பொய் சொல்லி என்னோட வயசையும் என்னோட படிப்பையும் பொய்யா நகைகளையும் போட்டது தப்பில்லை, ஆனால் நான் இங்கே திரும்பி வந்தது தான் தப்புன்னு சொல்லி பேசுகிறியா? அப்படி தான் இருந்தாலும் நான் எந்த தப்புமே செய்யலையே, நீங்கள் தானே பொய் சொன்னீங்க, அதுக்கான தண்டனையாக தானே நான் இங்கே வந்திருக்கேன், பின்னையும் எனக்கு தான் தண்டனை ஜாஸ்திமா அப்படின்னு சொல்லிட்டு மயிலும் புலம்புறாங்க. உடனே பாக்கியம், ஆமாண்டி ஆமாம், கல்யாணம் பண்ணி கொடுத்த இல்லைன்னு சொல்லலை, பொய் தான் சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்த, ஆனால் இந்நேரம் இந்த கையில் குழந்தை இருந்திருக்கணும், 10 மாதத்துக்கு மேலாகுது நீ கல்யாணம் பண்ணி, அப்படி ஒரு குழந்தை இருந்திருந்தா இப்போ இந்த வீட்டில் இருக்கிறவங்க அதுதான் கோமதி அப்புறம் உன் மாமனார் பாண்டிய உன் புருஷ சரவணன்னு யாராவது இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சாலுமே வாய் திறந்து இத்தனை பேச்சு பேசியிருப்பாங்களா? ஏன்னா அந்த குழந்தைக்காகவாவது உன்னைய வச்சிருப்பாங்க தானே அங்கேயே பொழைக்க சொல்லி அப்படின்னு பாக்கியம் பேசுகிறாங்க. உடனே மயிலுவும், அம்மா என்னம்மா இப்படி பேசுகிற நீயே, அப்போ அவங்க பேசுனதை விட நீ பேசுறது தாம்மா எனக்கு மனசு ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அழுக ஆரம்பிக்க உடனே மாணிக்கம் சொல்கிறாங்க பாக்கியத்துக்கிட்ட, சரி பாக்கியம் எனக்கு காசு ஒரு 500 ரூபாய் இருந்தால் கொடு அப்படின்னு சொல்ல உடனே அங்கே மயிலுக்கு சொல்கிறாங்க, அப்பா என்னப்பா அம்மா இப்படி என்ன பேசுகிறாங்க, நீங்களும் கூட எதுவுமே அம்மாவை திருப்பி திட்டாமல் உங்களுக்கு தேவை பணம் தான் அம்மா கிட்ட கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்ல உடனே மாணிக்கம் சொல்கிறாரு, ஆமாம்மா ஆமாம், உங்கள் அம்மா பேசுறதுல என்ன தப்பு இருக்க போகுது, உனக்கு கீழே இன்னொருத்தி இருக்கா சின்னவ, அவளையும் எப்படியாவது நாங்கள் பொய் பரட்டு பேசி ஏதாவது குடும்பம் கிடைச்சா, அதுவும் உன்ன மாதிரியே ஒரு நல்ல குடும்பம் கிடைச்சா கல்யாணம் பண்ணி வச்சு அவளையும் அனுப்பிச்சிடலான்னு இன்னைக்கு காலையில் தான் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே நீ வந்து அவளோட வாழ்க்கையில் இப்படி மண்ணள்ளி போடுவேன்னு யாருக்கு தெரியும் அப்படின்னு மாணிக்கமும் பேச உடனே மயிலு திடீர்னு மயங்கி விழுந்துடுறாங்க. உடனே ஐயையோ என்னையா என்ன இவ வேற இங்கே வந்து மயங்கி விழுந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, அடியே சுடரு சுடரு சீக்கிரமாக கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாடி அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்கிறாங்க. உடனே சுடரும் அக்கா என்னக்கா எழுந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை கொண்டுட்டு வந்து கொடுக்க அங்கே முகத்தில் தெளிக்கிறாங்க பாக்கியம். உடனே லேசாக கண் திறக்கிற மயிலு, அம்மா எனக்கு என்னமோ தலை ரொம்ப சுத்துதுமா, கிறுகிறுன்னு இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாக்கியமோ என்னடி சொல்கிற, இப்போ தான் என்கிட்ட இருந்ததே 500 ரூபா தான், அதை தான் வச்சு மளிகை ஜாமானை வாங்கிட்டு வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நீ என்னடானா ஹாஸ்பிட்டல் போக வச்சிருப்ப போல அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதுக்கு கூட திட்டுற தன்னோட அம்மாவோட சுய புத்தியை புரிஞ்சுட்டு மயில் கண்ணில் கண்ணீர் அப்படியே வருது. ச்சே கடவுளே, நீயும் என்னை ஏன் சோதிக்கிற, பேசாமல் என் குழந்தை எனக்கு ஒரு குழந்தை வயிற்றுலையோ கையிலையோ இருந்திருந்தா நான் கையில் காலில் விழுந்தாவது கண்டிப்பாக என் மாமா என்னை ஏற்றிருப்பார், அங்கேயே இருக்க சொல்லி குழந்தைக்காகவாவது, அதுலேயும் கடவுள் இப்படி நம்மளை பழி வாங்குறாரே அப்படிங்கிற மாதிரி மயிலும் அப்படியே எழுந்திருச்சு நிற்க கூட முடியாமல் நிற்கிறாங்க. உடனே அங்கே யோ போய் ஒரு ஆட்டோவை பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்ல உடனே மாணிக்கமோ என்ன பாக்கியோ காசு இருக்கா ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு, ஆட்டோவுக்கு கொடுக்கறதுக்கு கூட காசு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
மாணிக்கம் உடனே
சுடர் கொடுக்குறாங்க. அம்மா இந்தாம்மா இந்தா இந்த என்கிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்குது, இதை வச்சு அக்காவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதுக்கு பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே மயிலுவும் சுடரை பார்த்துட்டு அப்படியே அழுதுகிட்டே முடியாமல் சிரிக்க உடனே ஆட்டோவை பிடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. இப்போவாவது ஏதாவது ஒரு நல்ல செய்தி இருக்கணும் கடவுளே அப்படின்னு அங்கே பாக்கியம் வேண்டிக்கிட்டே போக அவங்க நினச்சது போலவே அங்கே சந்தோஷமான செய்தி, நீங்கள் பாட்டி ஆக போகிறீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே மயிலு சந்தோஷத்தில் சிரிக்கிறாங்க. என்னது நான் அம்மாவாக போகிறேனா அப்படின்னு கேட்க உடனே டாக்டர் சொல்கிறாங்க, ஆமாம்மா ஆமாம் உங்களுக்கு ப்ரெக்னென்சி பாசிட்டிவ்னு வந்திருக்கு, ஆனால் என்னம்மா இப்போ என்ன 2-3 நேரமாக சாப்பிடாம இருக்கீங்களா, ரொம்பவுமே மாதிரி உங்கள் ஃபேஸை பார்த்தாவே டல்லாக இருக்குது, அப்புறம் இந்த மாதிரியெல்லாம் சாப்பிடாம இருந்தீங்கன்னா அடிக்கடி இப்படி தான் கிறுகிறுப்பு வரும்.
ஒரு
சரிம்மா இதில் மாத்திரை மருந்தெல்லாம் எழுதியிருக்கேன், பத்தாததுக்கு நிறையா சத்து மாத்திரை டானிக்கு அதுக்கப்புறம் நிறைய ஃப்ரூட்ஸு அது இது நல்லா சாப்பிடணும், என்ன புரியுதா? ஏன்னா இனிமேல் தான் நீங்கள் உங்களுக்கு மட்டும் சாப்பிட்றது கிடையாது, உங்கள் வயிற்றுல வளர குழந்தைக்கும் சேர்த்து சாப்பிட்றீங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் கிளம்பலாம், அடுத்த டெஸ்ட்டுக்கு இன்னொரு 1 மந்த் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் எழுதி கொடுத்துட்றாங்க. ஆமாம் மறக்காமல் இந்த டேப்லெட்ஸை சாப்பிடணுமா, அப்போ தான் குழந்தை நல்லா ஹெல்த்தியாக க்ரோ ஆகும் அப்படின்னு டாக்டர் மறுபடியும் ரிமைண்ட் பண்ணிவிட உடனே சந்தோஷமாக வெளியில் வந்துடுற மயிலு, அம்மா மாத்திரை வாங்கிட்டு போகலாமா, மாமா கிட்ட இந்த விஷயத்தை இப்போவே நான் சொல்கிறேம்மா அப்படின்னு மயிலு சரவணனுக்கு சொல்லிடலான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ண உடனே பக்கத்தில் நிற்கிற பாக்கியம் சொல்கிறாங்க, என்னடி என்ன மாப்பிள்ளை ஃபோன் எடுக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா இல்லை, அவர் என்னைக்கு தான் நான் ஃபோன் பண்ணி எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தலையை குனிஞ்சு அழுகுறாங்க மயில். சரி மாத்திரையை வாங்கிட்டு வா பாக்கியம், நம்ம கிளம்பலாம் அப்படின்னு மாணிக்கமும் சொல்ல உடனே மாணிக்கத்துக்கிட்ட சண்டைக்கு போகிறாங்க பாக்கியம். யோ என்ன நீ சம்பாரிச்சிருக்கியா? சம்பாதிச்சு வச்சு என் கையில் கொடுத்துருக்கியா? அப்புறம் என்ன இப்போ ஆட்டோவுக்கே நம்ம சுடர் கொடுத்த காசில் தானே வந்தோம், அதாவது ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு கண்டபடி மாணிக்கத்தை திட்ட உடனே மயிலுவை திட்டுறாங்க பாக்கியம். டி இதுக்கு தாண்டி உன் புருஷன் வீட்லேயே நீ இருந்திருந்தேன்னா எல்லா செலவையும் அவங்க பார்த்துருப்பாங்களா? இப்போ ஏற்கனவே நம்ம சாப்பாட்டுக்கே இங்கே தாளம் போட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம். இதில் சுடர் வாழ்க்கை இப்படி நீ வாயு வயிறுமாவும் வந்து இங்கே உட்காந்துட்டேன்னா என்னடி நான் பண்ண முடியும்? ஒழுங்கு மரியாதையாக இன்னும் 10 நாள் டைம் தர, எப்படியாவது மாப்பிள்ளையை பார்த்து பேசி நீ அவங்க வீட்டுக்கு போகிறக்கான வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் மிரட்ட உடனே மயிலுவும் அம்மா நீயும் இப்படி சொன்னா நான் எங்கம்மா போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. எங்கேயும் போக வேண்டாம், நீ உன் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி நான் அங்கே தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு அப்படின்னு சொல்ல உடனே மயிலுவும் இல்லைம்மா இல்லை, கண்டிப்பாக இப்போ போய் நான் சொன்னாலும் இதை அவங்க நம்ப போகிறது கிடையாது. ஏன்னா மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்காக நான் பொய் நாடகம் ஆடுறேன்னு சொல்லி என்னை இன்னும் கேவலந்தாம்மா படுத்துவாங்க அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியம் அப்படியா, சரி சரி இரு, நான் அவங்களையே கூட்டிகிட்டு போக வைக்கிறேன், வா இப்போ ஒரு பக்கம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் நேராக ஆட்டோ பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போய் அங்கே இங்கே பாருங்கள், என் புள்ள வாயு வயிறுமா இருக்கா, ஆனால் இந்த மாதிரி சமயத்தில் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட வரதட்சணை கேட்டு இவங்க மாமனார் மாமியார் புருஷன்னு எல்லாருமே, புருஷனோட அக்கா குழலின்னு ஒருத்தி, அவ இவளை என் புள்ள மயிலை அடிக்காத குறையா கேவலமாக திட்டி வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, நீங்கள் தாங்க திரும்பவும் சேர்த்தாங்க வைக்கணும் என் பிள்ளைய அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாக்கியம் சொல்கிறாங்க. உடனே போலீஸ்காரங்களும் கால் பண்ணுறாங்க பாண்டியனுக்கும் சரவணனுக்கும். அவங்கள உடனடியாக இங்கே ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொல்லி போலீஸ்காரங்க சொல்ல உடனே எல்லாருமே வர்றாங்க. என்னடி என்ன பண்ணுற அத்தனை பித்தலாட்டத்தையும் பண்ணிவிட்டு இங்கே ஸ்டேஷனில் வேறு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டியா அப்படின்னு சரவணன் கேட்க உடனே என்னங்க உங்கள் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இப்படி அனுப்பிச்சிருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு சொல்ல எல்லாருமே ஷாக் ஆகி பார்க்குறாங்க போலீஸ் இன்ஸ்பெக்டரை. உடனே சரவணன் சொல்கிறாரு, டாக்டர் இவ ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை, எங்கள் வீட்டிலேருந்து வரும்பொழுது சாதாரணமாக தான் வந்தா, இவ தேவையில்லாமல் ஏதோ கதை கட்டுறா அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியம், இதோ டாக்டர் இப்போ தான் நாங்கள் போய் இவளோட ப்ரெக்னன்சியை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரோம், இங்கே பாருங்கள் அட்டை, ஒழுங்கு மரியாதையாக எங்கள் பிள்ளைய அவங்க கூட கூட்டிகிட்டு போய் வச்சு பொழப்புத்தனம் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்கியம். உடனே கோமதியோ, ஓஹோ அப்போ இப்போ உண்மையிலேயே நீங்கள் ஃபைல் போட்டு ஏமாத்துற வேலையை பார்க்குறீங்க, வாயில் சொன்னால் இவங்க நம்ப மாட்டாங்கன்னு அப்படித்தானடி, அப்படியாவே இருந்தாலும் நீ அந்த குழந்தைய கழிச்சிட்டு உங்கள் வீட்டுக்கே போடி அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்ல ஷாக் ஆகிறாங்க பாக்கியமும் மயிலும்.